உலக அளவில் மனிதர்கள் ஏற்படுத்திய பேரழிவுகள் என்ன என்ன தெரியுமா? மனிதர்கள் உருவாக்கிய தொழில்நுட்ப வளர்ச்சி, எரிசக்தி உற்பத்தி, கட்டுமானங்கள், ரசாயன உற்பத்தி, தொழிற்சாலைகள் போன்றவை பல நன்மைகளை கொடுத்தாலும் தவறான திட்டமிடல், பாதுகாப்பு குறைபாடு, அலட்சியம், பேராசை காரணமாக பெரும் பேரழிவுகளை ஏற்படுத்தியுள்ளன. மனிதனால் ஏற்பட்ட மிகப்பெரிய பேரழிவுகள் குறித்து விரிவாக பார்க்கலாமா? சோவியத் ஒன்றியத்தில் 1986 நடந்த செர்னோபில் அணு விபத்து உலகை அதிர வைத்தது. அதிகளவிலான ரேடியோ ஆக்டிவ் கதிர்வீச்சு பல நாடுகளுக்கும் பரவியதால் இன்று வரை அந்த பகுதி வாழ்வதற்கு தகுதியற்ற பகுதியாகவே உள்ளது. ஜப்பானின் புகுஷிமா அணுமின் நிலைய விபத்து கடல் சுனாமியால் உட்புற அமைப்புகள் செயலிழந்ததால் ஏற்பட்ட மிகப்பெரிய அணுக்கசிவு இதுவாகும். இந்தியாவில் 1984 நடந்த போபால் யூனியன் கார்பைடு விபத்து உலக வரலாற்றிலேயே மிக மோசமான ரசாயன விபத்துகளில் ஒன்று. விஷவாயு கசிவால் ஒரே இரவில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். ஈராக்கில் கட்வார் யுத்தம் நடந்தபோது எண்ணெய் கிணறுகளில் தீ வைக்கப்பட்டதால் வான்மண்டலம், நிலம் மற்றும் கடல் எல்லாமே மாசடைந்தது. சீனாவின் பான்கியாவ் அணை உடைப்பு 1975 நடந்த மிகப்பெரிய மனித பேரழிவுகளில் ஒன்று. ஒரே நாளில் 2 லட்சம் பேர் உயிரிழந்தனர். அதே போல ரஷ்யாவின் நொரில்ஸ்க் எண்ணெய் கசிவு மனிதர்கள் காரணமாக ஏற்பட்ட நீண்டகால சுற்றுச்சூழல் அழிவுகள் எனலாம்.